ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தம்பிக்கு பர்த்டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா குலோப் ஜாமுன் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். தம்பி கேட்டிருந்தான் அப்படின்னா அதனால தான் வந்து ரெண்டு பாக்கெட் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் தான் வாங்கிட்டு வந்தது. குலோப்ஜாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்பயும் அதிகமாக செய்கிறதில்ல, பர்த்டே அப்புறம் தீபாவளி அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் வந்து செய்கிறது. ரெண்டு பாக்கெட்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான் வந்து இருந்தது. முதல்லலாம் வந்து ஒரு பாக்கெட் போட்டாலே ஒரு ஒரு பாக்கெட்டுக்கே வந்து ஒரு அறுபது எழுபது உருண்டை வரும். ஆனால் இப்போல்லாம் ரெண்டு பாக்கெட்டுமே சேர்த்தியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது எழுபது உருண்டை தான் வந்து வருது. இதில் வந்து பாதி வந்து மாவாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சதுக்கப்புறம் பாதி எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு எடுக்கையிலேயே வந்து பாதி எடுத்து சாப்பிட்ருவாங்க. கடைசியாக அதில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். இதுக்கு நான் நார்மலாக எப்பயும் போல் தண்ணி விட்டு பிணையாமல் நான் வந்து பால் தான் வந்து சேர்த்துறேன். பால் சேர்த்தி நம்ம வந்து பிசைகிறப்ப நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விட்டு பிணையலாம். பிணையும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப அது வந்து தண்ணி விட்டு பிணைஞ்சா நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளதெல்லாம் சீக்கிரமாக காலி ஆயிரும். அதனால வந்து நான் பால் விட்டு தான் பிசைஞ்சேன். நல்லா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இதை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக நெய் தடவிட்டு அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் நேரம் இதை ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து நமக்கு கொஞ்சம் இதாகிடும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது எல்லாமே சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஆக்சுவலி இப்போ வந்து செய்கிற மூடே இல்லை. நான் வந்து எங்கள் பொண்ணுகிட்ட சொன்னேன், பாப்பா எனக்கே தலைவலிக்குது ஹீரா, நாளைக்கு வந்து மா காலையில் நான் வந்து செஞ்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் எப்போ செய்வீங்க, நான் வந்து நீங்கள் உருண்டை மட்டும் பிசைஞ்சு கொடுங்க, நானே வந்து மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னேன். அப்படியே எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஸ்டிச்சிங் ஒர்க் அதிகமாக இருந்தாலும் சரி எங்கள் பொண்ணு தான் வந்து ஹெல்ப் பண்ணுவா. அப்படியே வீட்டு வேலை, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி வந்து ஒர்க் எல்லாமே வந்து ஒரு சட்னி அரைக்கிறது, இட்லி ஊற்றுறது, தோசை ஊற்றுறது, அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து என் பொண்ணு வந்து பண்ணுவா. அப்படி இந்த ப ஹரிஸ் பார்த்திங்க அப்படின்னா என்ன எனக்கு தான் பர்த்டே, அதனால் நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தான். இதை நாளைக்கு தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஏலக்காய் வாங்கிட்டு வந்தது. ஏலக்காவோட ரேட்டு எதுக்கு தான் இவ்வளோ விற்குது அப்படின்னே தெரியல. கடைசியாக வந்து பார்த்தா ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி தான் வந்து வருமாட்டிருக்குது. அவ்வளோதான் இருந்தது. சக்கரைப்பாவு வந்து காய்ச்சியாச்சு. எங்கள் பொண்ணுக்கு நான் மெஷர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தேன். கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு படுத்தாச்சு. இவ்வளோ பாத்திரம் வந்து சேர்ந்துருக்குது. காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு தான் வந்து மீதி ஒர்க் எல்லாமே வந்து பார்க்குறது. இன்னுமே என் பையன் வந்து எழுந்திரிக்கலை. இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து லீவு. சேலம் மாவட்டம் பூராமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மாரியம்மன் பண்டிகை, குகை மாரியம்மன் பண்டிகை, அப்புறம் கோட்டை மாரியம்மன் பண்டிகை, இந்த சைடில் மாரியம்மன் பண்டிகை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதம்தான். விநாயகரை தான் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து பார்க்குறது. பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறமேலு நேற்று போட்ட கோலத்தை எல்லாத்தையும் நல்லா கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி தெளிச்சிட்டு திருப்பி கோலத்தை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பவும் உள்ளே போனேன். இதுக்கே வந்து டைம் வந்து என்கிட்ட ஏழரை மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சா. நல்லா இன்றைக்கி சுளீர்னு வெயில் அடிக்குது ஏழு மணி காட்டவே.
இந்த ஒர்க் இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து நைட்டு போட்ட குலோப் ஜாமுன் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. பால் வந்தாச்சு. பாலை வாங்கி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு காஃபி போட்டு குடித்தா தான் வந்து மீதி ஒர்க்கெல்லாம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று இந்த காஃபி தூள் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். எப்பயுமே வந்து அந்த இரநூறு கிராம் பேக்கெட் அந்த மாதிரி வந்து வாங்குவேன். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டூ ஃபார்ட்டி தான் வந்து வரும், இரநூத்தி நாற்பது ரூபா வரும். அது வந்து கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த இரநூறு கிராம் பேக்கெட் ஒட்டுக்கா வாங்கும்போது கட்டி கட்டிக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்கிட்டேன். இதில் வந்து நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு பேக்கெட் போட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து சரியாக இருக்கும். பாலை வாங்கினோடனே ஃபஸ்ட்டு எனக்கு மட்டும் நான் தண்ணி கலக்காமல் காஃபி போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து போடுறப்ப கொஞ்சம் தண்ணி கலக்கி அதுக்கப்புறம் போட்டுருவேன். இன்றைக்கி வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரட் பீன்ஸ் கொஞ்சம் காய் இருக்குது, அதோட உருளைக்கிழங்கு இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து சந்தை, அதனால் வந்து சந்தையில் தான் வந்து வாங்கணும். உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணிவிட்டு கேரட் பீன்ஸ் போட்டு பருப்பு போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அது கூடவே வந்து தக்காளி ரசம் வந்து வச்சிடலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும் அப்படின்னா பஜ்ஜி சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தேன். தம்பி இப்போ தான் எந்திரிச்சு வந்தான். அவனுக்கு எந்திரிச்சு வந்தோடனே வந்து விஷ் பண்ணிவிட்டு என்னாச்சு குலோப் ஜாமை காட்டுங்க காட்டுங்க, நான் நீ போய் முதல்ல ப்ரஷ் பண்ணிவிட்டு வா, நான் அதுக்கப்புறம் தான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நான் சாம்பாருக்கு வேணுங்கிற வெங்காயம், தக்காளி, கேரட் பீன்ஸ் இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டு ரசத்துக்கும் புளி வந்து ஊற வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா வேக போட்டு எடுத்து வச்சாச்சு. இதை வந்து தோல் உரித்து நம்ம வந்து பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ பருப்பு போட்டு தனியாக வந்து வச்சிட்றேன். இது வந்து இந்த மாதம் வந்து ஸ்டோரில் வாங்கின பருப்பு. இந்த பருப்பு வந்து எப்படி இருக்குதுன்னு தெரில. போன தடவை வந்து வாங்கினது எல்லாமே ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. ஆனால் இது பார்த்திங்கன்னா மூணு விசில் தான் வந்து விட்டேன், கொஞ்சம் வேகலை. இன்னும் ரெண்டு விசில் கூட விட்டுருக்கலாம் அப்படின்னு தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. அப்புறம் வந்து தக்காளி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு தக்காளி போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவ வேண்டியது இருக்குது. இப்போ நான் சாப்பாடு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் வேலையை ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் வந்து உங்களுக்கு பாத்திரத்தையெல்லாம் கழுவி கொடுத்துட்றேன், வீட்டையெல்லாம் நீங்களே கூட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படி நான் சொன்னேன், நீ வீடு கூட்டி கொடுத்துரு, நான் பாத்திரத்தை நான் கழுவிடுறேன் அப்படின்னு சொல்லி. இல்லை வேணாம், எனக்கு பாத்திரம் கழுவுறதே பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எங்கள் பொண்ணு கழுவிட்டு அப்படி எனக்கு மொத்தம் மூணு பக்கம் வீடு கூட்டுற வேலை இருக்குது. இந்த வீடு ப்ளஸ் அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டிச்சிங் ரூமு முன்னாடி இருக்கிற நட இதெல்லாம் கூட்டுற ஒர்க் இருக்குது. மிஷினில் வந்து துணியை போட்டு விட்டேன். அது துவைச்சது அப்படின்னா நம்ம வந்துட்டு எடுத்து காய போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்குள்ளார பர்த்டே பாயை வந்து ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லி சொன்னேன். அவனும் அவங்க அப்பாவும் பார்த்திங்க அப்படின்னா குளித்து முடிச்சுட்டு ஒரே ஃபோட்டோவாக எடுத்து தள்ளிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு போய் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்துட்டு வந்தாங்க. இதுதான் வந்து ஹரிஸ்க்கு வாங்கின ட்ரெஸ்ஸு, காட்டன் ட்ரெஸ் தான். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா நான் தான் வந்து தோத்தி சட்டையும் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவன் இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டான். சரி நம்ம இன்னும் வேறு எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா தேவைப்பட்டால் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொரியலையே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா துணியெல்லாம் துவைச்சிருச்சு மிஷினை. அதை வந்து காய போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம மீதி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. இந்த இடத்துல இருந்து இந்த மலையை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா வீடு எதுவும் கிடையாது. ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸ் தான். காற்று பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக அடிக்கும். இந்த ஸ்டிச்சிங் ரூமில் நேற்று எங்கள் வீட்டுக்காரர் லைவ் போடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டார். அது எல்லாத்தையும் வந்து திருப்பி எடுத்து ரிட்டன் கவரில் வந்து போட்டு வைக்கணும். உங்களுக்கு யாருக்கா ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் அப்படின்னா வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
தேவைப்பட்டது.
மீண்டும் ஒரு மினி பிளாக்ல வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே தான் பேரண்ட்ஸ் வருவாங்க. அப்பா அம்மா வந்தோடனே ஈவினிங் வந்து கேக் வெட்டுறது இருக்குது. அது நான் உங்களுக்கு நாளைக்கு பிளாக்ல வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.